வணக்கம். இப்போது நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட நியூ ஹவுசிங் யூனிட் பகுதியில், அதாவது காவேரி நகர் திருச்சி மெயின் ரோட்லேருந்து அந்த பக்கம் பழைய புதுக்கோட்டை மெயின் ரோடுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் சொல்லக்கூடிய முக்கிய சாலையில் மழைநீர் வடிகாலுக்காக அந்த ட்ரைனேஜ் கட்டுறதா வந்து மாநகராட்சி நிர்வாகம் சொல்லி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த அந்த திட்டத்துக்கு வந்து அந்த பகுதி மக்கள் பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மாநகராட்சிகிட்டே மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்படி நிறையா பேர்கிட்ட வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, இந்த மழைநீர் வடிகால் இவங்க கட்டுறாங்க இல்லையா, அதை விட இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய தரைப்பகுதி வந்து பள்ளமாக இருக்குது, அதனால் மழைநீர் வந்து இதில் போகாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதை மீறி இந்த மாநகராட்சி நிர்வாகம் இந்த மழைநீர் வடிகாலை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த மழைநீர் வடிகால் வந்து அந்த தெருக்குள்ளே விடக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து இந்த ட்ரைனேஜ் வழியாக வந்து வெளியில் வந்து மெயின் மெ முக்கிய சாலையில் இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் வழியாக ஈஸ்வரன் மூர்த்தி குளம், அதாவது இந்த குழந்தையேசு கோயில் அருகில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் மூர்த்தி குளத்தில் கொண்டு போய் ஜாயின் பண்ண போகிறதா தான் அந்த நிர்வாகம் சொல்லியிருக்காங்க, மாநகராட்சி நிர்வாகம். இதுக்கு ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா நிதி ஒதுக்கி இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த இடையில நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, குழந்தைக்கு குழந்தையேசு கோயிலுக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இந்த ட்ரைனேஜ் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னாக்கா, அதுக்கு அந்த பக்கம் அந்த வணிக நிறுவனங்கள், குறிப்பாக இந்த குழந்தை இயேசு கோயில் நிர்வாகம் வந்து இந்த முக் சாலையை வந்து ஆக்கிரமித்து காம்பவுண்டு கட்டியிருக்காங்க, கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அதனால் அதுக்கு அந்த பக்கம் ட்ரைனேஜ் கொண்டுட்டு போக முடியலை. அதனால் ஒரு இடத்துல கட்டானோடனே அந்த ட்ரைனேஜை வந்து பாதாள சாக்கடையில், அதாவது மழைநீர் வடிகாலை வந்து பாதாள சாக்கடையோட கனெக்ஷனில் கொண்டு போய் ஒரு சின்ன பைப்பை போட்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். மாநகராட்சி நிர்வாகம் இந்த ஒரு கோடியே எண்பது லட்சம் நிதியை வேஸ்ட் பண்ணுறதோட மக்களுக்கு வந்து தொந்தரவு செய்யக்கூடியதாக அந்த திட்டம் இருக்குன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பகுதியில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான மரங்கள், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மரங்களை வெட்டியிருக்காங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த மரம் வெட்டப்பட்டிருக்குது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலே உள்ள மரம் எல்லாமே பெரிய பெரிய மரங்கள். மறுபடியும் இந்த மரம்லாம் வச்சு உருவாக்குறதுக்கு நமக்கு பல ஆண்டுகள் ஆகும். அப்படிப்பட்ட மரங்களை வெட்டி இந்த திட்டத்தை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அந்த பகுதி மக்கள் கடுமையாக திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, ஒன்று பள்ளமாக இருக்குது, இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து அந்த கால்வாய் தோண்டி இவங்க என்னென்னா கம்பியே இல்லாமல் அந்த பில்லர் போட்டு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. நம்ம அது வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கோம், நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். கம்பி இல்லாமல் கட்டினா என்ன ஆகும், கொஞ்ச நாளையில் தண்ணி வந்துச்சுனாக்க அப்படியே அந்த கான்ட்ராக்ட் வந்து அந்த காங்கிரீட் வந்து சரிஞ்சிரும், திரும்ப மண் மூடிடும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி மேலும் அதிகமாக நின்று அந்த பகுதியில் வந்து மக் பொதுமக்களுக்கு இடையூறு தான் ஏற்படும். இந்த திட்டத்தை தான் வந்து ஒரு கோடியே எண்பது லட்சத்தில் மாநகராட்சி நிர்வாகம் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பகுதி மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. அதையும் மீறி மாநகராட்சி நிர்வாகம் இதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு பயன்படாத தொந்தரவு தரக்கூடிய திட்டத்துக்காக பல கோடி ரூபா செலவு பண்ணி பல நூ பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் அழித்து இந்த திட்டத்தை செய்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொன்னபடி அந்த ட்ரைனேஜு, அந்த மழைநீர் வடிகால் அது போய் அந்த ஈஸ்வரமூர்த்தி குளத்தில் சேருதான்னு சொன்னால் சேரலை. என்ன காரணம்னா, மெயினாக அந்த பகுதியை, அந்த ட்ரைனேஜ், அந்த கால்வாய் வடிகால் வாய்க்கால் போகக்கூடிய பகுதியை குழந்தை இயேசு கோயில் நிர்வாகம் கிட்டத்தட்ட மெயின் ரோட்லேருந்து பதினஞ்சு அடி தூரம் ஆக்குபை பண்ணியிருக்கிறதா. இப்போ ரோடு ரோட்டுக்கு உள்ளார ரோடு வரைக்கும் ரோட்டை வந்து பதினஞ்சு அடி தூரத்தை வந்து குழந்தை இயேசு கோயில் நிர்வாகம் ஆக்குபை பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதை வந்து கிளியர் பண்ணி எடுத்து அந்த திட்டத்தை முழுமையாக மாநகராட்சி நிர்வாகத்தால் செயல்படுத்த முடியலை. ஆனால் மக்கள் பணம் இப்படி வந்து கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் வேஸ்ட் ஆகுது. இது போல் ஒரு திட்டத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இது போல் எத்தனை திட்டங்கள் எத்தனை கோடி அந்த மக்களுடைய வரி பணம் வீணாகுதுன்னு நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த திரவிடியா மாடல் அரசோட சாதனைன்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இனிமேலுக்காவது மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையாவது யோசித்து எல்லாரும் வாக்களிக்கணும் அப்படின்னு நம்ம எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறோம். இதுக்கு மேலாவது இந்த மாநகராட்சி நிர்வாகம் இந்த திட்டத்தை தெளிவாக அனலைஸ் பண்ணி மக்களுக்கு பயனுள்ள வகையில் செயல்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.